தப்பு, நாங்கள் எங்கள் தப்பை நாங்கள் ஒத்துக்கிறோம். பழத்தை தள்ளினதோ சட்டத்தை கையில் எடுத்ததோ தப்பு தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பழக்கடைக்காரன் எங்கள் ஆளுங்க வயிற்று பொழப்புக்கு தான் பிச்சை எடுக்கிறாங்க. அந்த பழக்கடைக்காரனை போய் பார்த்து காசு கேட்கும் போது அந்த பழக்கடைக்காரன் கல்லால் அரிஞ்சு பிள்ளையோட மண்டையை உடச்சி விட்ருக்காங்க. அந்த மண்டையை உடச்சி விட்டதுனால தான் அந்த பிள்ளை வந்து பழத்தை தள்ளுனுச்சு. தள்ளினது தப்பு நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் மண்டையை உடச்சோன்னு நீங்கள் எந்த எஃப்ஐஆரும் போடலை, அவங்கள கைது பண்ணல, அவங்கள விசாரணை பண்ணலை. நீங்கள் இப்போ நாங்கள்லாம் வந்திருக்கோம் அப்படின்னா நீங்கள் கூப்பிட போய் அரெஸ்ட் பண்ணீங்க நாலு மணிக்கு வந்து வீட்டில் நீங்கள் அவங்கள கூப்பிட்டு நீங்கள் விசாரணை பண்ணி எதற்காண்டி நீங்கள் அந்த பிள்ளை மண்டையை உடச்சிங்க அப்படின்னு யாராச்சும் கேட்டீங்களா? இல்லை உங்கள் எஃப்ஐஆரில் பதிவு பண்ணீங்களா? நீங்கள் மெடிக்கல் செக்கப்புக்கு அழைச்சிட்டு போனீங்க திருநங்கை, அந்த மெடிக்கல் செக்கப்பில் கூட அந்த பிள்ளைக்கு காயம்னு சொல்லி நீங்கள் பதிவு பண்ணல.
அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணவே இல்லை.
அப்போ மென்ஷன் பண்ணவே இல்லை. அப்போ அந்த டாக்டருக்கு தப்பாக மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டாங்களா இல்லை நீங்கள் அறிவிக்கலையா? அது சொல்லுங்கள். எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் செஞ்சது நாங்கள் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா எங்களுக்கு பயம் இருக்கும், எங்களுக்கு யாருமே கிடையாது, தகப்பனோ தாயோ. எங்களுக்கு வந்து நீங்கள் நாளைக்கு அரெஸ்ட் பண்ணாலும் எங்களை வெளில எடுக்கக்கூட ஆள் கிடையாது. நாங்களே அனாதை தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, அனாதை தான்.
ஹலோ, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஆனால் வந்து நீங்கள் வந்து திருநங்கை மேலே ஒரு சட்டத்தை பதிவு பண்ணி நீங்கள் திருநங்கை உள்ள பண்ண திருநங்கை தாக்குனவங்க மேலே ஒரு சட்டத்தை பதிவு பண்ணலை, அவங்க நீங்கள் கைது பண்ணல, அவங்கள உள்ள தள்ளலை. ஏன்னா நீ தப்பு ரைட்டு எதுன்னு சொல்லி நீங்களோ நானோ நிர்ணயிக்க முடியாது.
எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் வந்து திருநங்கைகளுக்கு இடம் கிடையாதுன்னு போட்டிருக்கிறாங்க.
உங்களுக்கு மேலே கோர்ட் இருக்கு, கோர்ட்டு குற்றவாளி யாருன்னு சொல்லி நிர்ணயிக்க சர்ச்சு இருக்காங்க. அவங்க நிர்ணயிக்க அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, அவங்கள பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணுங்க.
அம்மா, எல்லா இடத்துலையும் திருநங்கைகளுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இதனால வெளியே நோட்டீஸை ஒட்டியிருக்கிறாங்க.
வேணும்னு நோட்டீஸ் எழுதி ஒட்டிட்டாங்க.
நாங்கள் என்ன சார் பண்ண
திருநங்கை வளர்ப்பு வயிற்று பொழப்புக்கு என்ன பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க.
என்ன பண்ணுவோம் சொல்லுங்க.
நீங்க செஞ்சது வந்து ஆ சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிட்டீங்களா? நீங்க பேசும்போது பேசுங்க, நான் பேசும்போது எனக்கு கொடுத்து கொடுங்க.
ஆ ஓகே, யாரும் பேச மாட்டேன்.
நீங்க பேசும்போது அமைதியா இருங்க.
ம்
நீங்க யாரும் சொன்னா சொல்லுங்க. இல்ல, நீங்க பேசுறது வரைக்கும் அமைதியா கேட்டுட்டு என்ன பேச விட்டா நீங்க யாரும் பேசக்கூடாது.
நீங்க பேசுங்க சார், நாங்கள் கேட்குறோம்.
ஒரு நிமிஷம். அந்த திருநங்கைக்கு வாய் இல்லையா?
யாருக்கு இருக்கு இருக்கு.
அந்த ரெண்டு பேரும் வாய் இல்லையா? நான் அடிச்சு என்னடா அவங்க சொல்லலை, என்னடா அது ஒன்று சொல்லலை.
ஆமாங்க. ம் ம்
அடுத்தது ஆஸ்பத்திரி நாங்கள் நாங்கள் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
நாங்கள் ஆஸ்பத்திரி போகிறோம்ல, டாக்டர் வேற எங்காச்சும் காயம் இருக்கா, என்ன இருக்கு, போலீஸ் அடிச்சாங்களா, இதை என்ன?
இல்ல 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 தப்பா சொல்லக்கூடாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஆ ஒரு நிமிஷங்க.
நீங்க ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்கிட்ட பேசவே விடலையா? நாங்க வேணா அந்த பிள்ளைகிட்ட கேக்குறோம், நீங்க சொல்லுங்க சார்.
நான் நீங்க பேசும்போது ஆமா,
சார் மிரட்டுறனால சார் சார் மிரட்டாதீங்க சார்.
நீங்க நீங்க பேசும்போது ஹலோ, ஒரு நிமிஷம்,
யாங்க சார் மிரட்டாதீங்க சார். இங்க பாருங்க, உங்களுக்கு நாங்க கட்டுப்பட்டு தான் வரோம். உங்களுக்கு நாங்க கட்டுப்பட்டு சார், உங்களுக்கு நாங்க கட்டுப்பட்டு தான் வரோம்.
ஹலோ, உங்களுக்கு
நீங்க மிரட்டாதீங்க.
இது பாருங்க, இப்ப என்ன செய்யறீங்க?
இவங்க என்ன சொன்னாங்க?
இருங்க.
யாரு கேட்டாலும் நான் செஞ்சது தப்புன்னு
ஹலோ,
இருமா
சொல்லுங்க, தப்புன்னு சொல்லுங்க இவங்க சொல்லி கொடுத்தாங்க.
ஆமா,
யார்ட்டையும் எந்த வாயும் திறக்காதீங்க, நான் செஞ்சது
சொல்லி கொடுத்தாங்க.
யாரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நீங்க உங்களுக்கு
தப்புன்னு நீங்க ஒத்துக்கோங்க, நான் செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கோங்க, நான் செஞ்சது தப்புன்னு ஒத்துக்கோங்க இவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஒத்துங்க இதை கேளாலோ, நீங்க என்ன பேசினாலும் பேசுறீங்க.
அதனாலதான் அந்த திருநங்கைகள் பொட்டைங்க வந்து அடிபட்டாங்க.
அந்த டாக்டர் போய் உங்களுக்கு காயம் இருக்கா?
அதுதானே சொல்லி கொடுத்தாங்க, இவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
யாரும் பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேன், யாருமே நான் பேசுறேன்.
நீ நீங்க பேசும்போது நான் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் பேசும்போது குறுக்க கூடாதுன்னு சொல்லி தான் சொல்றேன்.
ஆ, நான் பேசுறேன்.
யாரும் பேசாம இருங்க, அவங்க பேசுவாங்க.
யார்
பேச இந்த பாருங்க, இந்த மிரட்டலுக்கெல்லாம் இங்க பயந்தவன் நான் கிடையாதுமா. இந்த மிரட்டல் வேற எங்கேயாச்சும் வச்சுங்க.
சார்
சார், அதனால தான் கைது
இல்ல
மிரட்டல சார், சார்
பண்ணிருக்கீங்க
இல்ல, இந்த அந்த அம்மா என்ன மிரட்டுது, இந்த அம்மா மிரட்டுது, இந்த மிரட்டலுக்கெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுங்க.
சார் மிரட்டல சொல்றாங்க சார்.
சார், யாரை சார்
அவங்க
இந்த மிரட்டல் இங்க வேண்டாம்.
மிரட்டுறோம் சார்? நாங்க யாரும் மிரட்ட மாட்டோம்
சார்
நீ மிரட்டி பாருங்களேன்,
சார். சார், நாங்க உங்களை யாரு
சார்
நீ மிரட்டி
சார் மிரட்டுறோம்?
சார் நாங்க
பாருங்களேன், நாங்க யாருன்னு காட்டுறோம்.
எங்களுக்கு யாரும் இல்ல சார்.
சார் உங்களை நாங்க ஏன் சார் மிரட்ட
இல்லடா அந்த அம்மா
நாங்க உங்களை யாரு சார்
போறோம்
சொல்லு, நீ மிரட்டி பாரு.
மிரட்டுறோம்?
சார்? உங்களை நாங்க ஏன் சார் மிரட்ட போறோம்?
என்ன மிரட்டியா போலீஸ்ல வந்து
இங்க பாருங்க
நீங்க தானே சொன்னீங்க, நாங்க சொல்றது அவங்க கேட்டாக்க நாங்க செஞ்சது தப்புன்னு மட்டும் சொல்லுங்கன்னு நீங்க
என்ன நான் என்ன சொன்னேன்? உங்க நன்மைக்கு சொன்னேன். இப்பயும் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு உங்க உங்க உங்களுடைய கிரிவேன்ஸ் சொல்ல சொல்றேன்.
இரு பாப்பா, இருமா. ஏய்,
உங்களுக்கு வேற நான் இதை சொல்லணும், மத்த சொல்ல சொல்லணும், அதை சொல்ல வாய் திறக்கல.
வேற என்ன சொன்னீங்க?
இது போல நாங்க தெய்வத்தின் குழந்தைகள் எங்களை அனாதையா இருக்கோம், இதை போட்டு ஏதோ தப்பு எங்களை மன்னிச்சு வெளில விடுங்கம்மா சொல்ல சொன்னேன்.
சொன்ன
அதை நான்
சார்.
சொன்னாங்க.
ஏன் நான் இதை ஏன் இதை நீங்க உங்களுக்கு சாதகமாக எங்களுக்கு பாதகம் மட்டும் நீங்க சொல்றீங்களே.
நீங்க இன்னும் அந்த காப்பியை கூட எங்க கையில கொடுக்கல. நீங்க சொன்னது அதுதானே
இதாங்க,
இல்ல,
சொன்னாங்க.
அங்க ஆர்கியூ பண்ணாதீங்க, எங்க ஆர்கியூ பண்ணாதீங்க.
பாதகம் மட்டும் இல்ல சார், சாதகமும் தான் சொல்றேன். அதுதான் சொல்றேன் சார்.
இதெல்லாம் சொல்லுங்க நான் சொன்னேனே.
நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க கைது பண்ணது தப்புன்னு நாங்க சொல்ல வரல.
ஆ
எங்க திருநங்கை சமுதாயத்துல இது நல்லதுதான். நீங்க கைது பண்ணதை நாங்க தப்புன்னு சொல்ல, மத்த திருநங்கை இந்த தப்பு செய்ய மாட்டாங்க. நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம்.
ரைட் ஓகே.
எங்களை தட்டி கேட்க இருங்க வரேன். எங்களை தட்டி கேட்க ஆள் இருக்குன்னு நாங்க ஒத்துக்கிறோம்.
ஏ ஒரு நிமிஷம், நீ அரை மணி நேரம் பேசுமா, நான் கேட்கிறேன்.
ஆ
நான் பேசும்போது குறுக்க யாரையும் பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது.
சார், பதில் நான் கொடுக்கணும்ல சார்.
இல்ல இல்ல அடுத்து பேசுங்க. நான் பேசி முடிஞ்சது போது பேசுங்க.
சரி பேசுங்க சார், பேசுங்க.
நீங்க அரை மணி நேரம் பேசுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நீங்க பேசுங்க, சொல்லுங்க சார்.
நான் பேசும்போது குறுக்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சரிங்க சார், சரிங்க சார், சொல்லுங்க சார்.
நான் மிரட்டாத நினைச்சாலும் சரி, எதுனாலும் சரிங்க, நான் பேசி முடிச்சோன்னே பேசுங்க. இந்த சண்டை போட வந்தீங்கன்னா நாங்கள் ரெடி.
யாருங்க சார்? நாங்கள் அந்த அளவுக்குலாம் சார், யாரும் அந்த அளவுக்குலாம் ஆள் இல்லை சார்.
அப்புறம் என்ன அந்த மூணு பேரும் நம்ம தாண்டுறீங்க, மூணு பேரும் நல்லது இல்லை.
எங்களுக்கு யாருமே கிடையாதுங்க சார்.
நிறைய நீங்க சொன்னீங்கல்ல, நேரா நேற்று சதய விழாவை திருவிழா முடிச்சுட்டு போய் அங்கே ரோகிணி ஆஸ்பத்திரி என்னை வர சொல்கிறாங்க.
ம் ம் ம்
காலையிலேருந்து பிளாட் நோக்கி போச்சு, யூரின் பாஸ் பண்ணிட்டு போப்பா, ஒரு ஓரத்தில் நிப்பாட்டு பாட்டு போய் அதை குடிச்சிட்டு விட்டு நிப்பாட்டு.
ம்
ஏழரை மணிக்கு மூணு திருநங்கைங்க ஏன் என்னை பார்த்து ஓடணும்?
ம்
அந்த இருட்டில் அவங்களுக்கு என்ன வேலை? நான் நான் யூரின் பாஸ் பண்ண போகிறேன்.
சார், மூணு திருநங்கைகள்.
ஒரு என்ன பேச விட இருங்க, அப்புறம் கசிச்சு பேசுங்க.
சொல்லட்டு இருங்க.
நான் யார் மோத்தனா அங்கே இருங்க.
ம்
அந்த மூணு பேரும் ஏன் ஓடுறாங்க சார்? என்ன சார் ஏன் வந்து பேசலாமே? நான் நான் போகிறது வந்து என்னுடைய இயற்கைக்காக நான் போகிறேன். நிப்பாட்டிட்டு போடுறாங்க. எதுக்கு நான் விரட்டவளா அவங்கள ஒன்றுமே தெரியல. நான் ஏன் நிற்கிறீங்க ஏன் நான் எதுவுமே கேட்கல.
உங்க மேல ஒரு பயத்துல ஒரு மரியாதையில போயிருப்பாங்க சார், மரியாதையில போயிருப்பாங்க.
அது ரைட் ஓகே. நீங்கள் உங்களுக்கு சொன்னது இது போல் உங்களை இன்னும் ஜெயிலில் அடைக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தோம்னாக்கா எங்களால் நேற்று சர்டிஃபிகேட் வாங்கியிருக்க முடியும். ஏன் நான் வாங்குறேன்? எங்கள் காவல் தெரியும், அப்பா லேட் பண்ணுங்கப்பா, அவங்க பெயில் எடுத்துக்கிட்டோம், ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டாம். உங்களுக்கு யார் இருக்கா அங்கே? இங்கே இருக்கிறவங்க யார் இருக்காங்களா? அங்கே ஆஃபீஸ் போனவங்க இருக்காங்களா? போட்டு போயிட்டாங்க. சொல்லியிருக்கேன். எதுக்கு நான் சொல்கிறேன்? அவங்களுக்கு தஞ்சை திருச்சி போகக்கூடாது, சீக்கிரம் உங்கள் சரவணத்தை உங்கள் வக்கீல்கிட்ட சொல்லியிருக்கேங்க. நீங்கள் வேணா கேட்காம இருக்கலாம், உங்கள் வக்கீல்கிட்ட போய் கேளுங்க. நான் ஆஃபீஸில் ரெண்டு மூணு நாள் டிலே போட்டேன், நீங்கள் பெயில் எடுத்துங்க. இது பெரிய பெருசாக பெரிய செக்ஷன் ஒன்றும் கிடையாது, செகண்ட் பெயில் எடுக்க.
ஏன் நான் சொல்றேன்? உங்க மேல உள்ள அக்கறையில தான் நான் சொன்னேன். நான் மற்றவங்களுக்குலாம் சொல்ல மாட்டேன்.
சொன்னீங்க. அதனாலதான் மீடியா பேப்பர்ல எல்லாம் பறக்க விட்டுருக்கீங்க.
யாரு நான் பண்ணலை?
நீங்க சொன்னீங்க தான்.
யாரு நான் சொல்ல அந்த ஈன புத்தி நான் இல்லை.
அதனாலதான் மீடியா பேப்பர்ல எல்லாம் பறக்க விட்டு நீங்க ஜெயில கொண்டு போய் இருடி பேசாதம்மா, ஜெயில கொண்டு போய் வைக்கல.
சார் தனித்தனியா போட்டோ எடுத்து
ஆனா திருநங்கைய கைது பண்ணணும் கிழக்கு காவல் நிலையம் மட்டும் போட்டுட்டீங்க நீங்க.
யாரு நாங்க நிரூபிச்சிருமா?
ஆஹ் இது என்ன அப்ப நல் நல்லதே செஞ்சோம் அப்படின்றீங்க, நல்லது தான் செஞ்சோங்கிறீங்க.
ஹலோ ஹலோ, அல்ல நான் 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 நீ நீ இங்க அதை ஒரு நிமிஷமா சத்யா சவால் விடுறேன்.
நான் நல்லதுக்கு தான் சார் சவால்.
இல்ல இல்ல நான் விடுறேமா.
நாங்க அந்த அளவுக்கு இல்லைங்க சார்.
நீங்க அதை நான் தான் போட்டேன், நான் நீ தான் போட்டேன்னு
சார் உங்க அளவுக்கு நாங்க இல்லைங்க சார்.
அளவுக்குலாம் நாங்க இல்லை சார்.
சார் நாங்க உங்க அளவுக்கு நீங்க இன்னைக்கு கூட எங்களை கைது பண்ணலாம் சார்.
நிரூபிச்சுட்டா இந்த என் செல்லு இருக்கு, இதை ஓப்பன் பண்ணுங்க. செல்ல இருந்து யாருக்காச்சும் நான் போட்டேன்னு நிரூபிச்சுட்டா, இல்ல இல்ல நிரூபிச்சுட்டா இந்த நான் வேலையை விட்டு போயிட்டேன்.
சார் நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு கூட கைது பண்ணலாம் சார்.
நீ
ஸ்டேஷன்ல இருந்தா சார் அவங்க ரெண்டு பேரும் போட்டோவை எடுத்திருக்கிறாங்க.
நீங்க உங்க ஸ்டேஷன்ல தான் போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க
சார் தனித்தனியா ஒரு பொண்ணையும் போட்டோ எடுத்து தனியா இது
ஸ்டேஷன்ல இருந்தா அவங்க ரெண்டு பேரும் போட்டோவை எடுத்திருக்கிறாங்க.
சார். நான் என்ன சொல்றேன், நீங்க கைது பண்ண வரைக்கும் சந்தோஷம் சார்.
மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
நீங்க நீங்க நான்
சார் எங்களுக்கு இப்ப வேண்டுதல் என்னன்னா ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் எடுத்துக்கங்க. நீங்க கைது பண்ண வரைக்கும் உங்களை தப்புன்னு நாங்க சொல்லல, உங்க மேல எங்களுக்கு கோபம் கிடையாது. திருநங்கைக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாடமா இருக்கும், நாங்க ஏத்துக்கிறோம். அந்த பழக்கடைக்காரனையும் கைது பண்ணுங்க, அவன் மேலேயும் எஃப்ஐஆர் போடுங்க. அது என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எங்களுக்கு குற்றத்தை சொல்லுங்க.
ஒரு குற்றத்தை சொல்லி விசாரிங்க.
இந்தாங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட்.
அவங்களையும் கேளுங்க சார். திருநங்கை மட்டும் விசாரணை பண்றீங்க.
இப்படி வாங்க முடியாது.
ஆ
உங்க பேரை போட்டு யாராச்சும் ஒருத்தர் பேரை போட்டு
இந்த பாருங்க, இது ஃபுல்லாவே எல்லா பேரும் போட்டு சார்.
யார் போட்டா? இது நானா? அது
இந்த போல்டர்ஸ்ல இருந்து சார் போட்டுருக்காங்க.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க
சார்
இங்க என்ன சார் போட்டோ
சார்,
வாய மூடு.
எடுத்தாங்க?
சார் இங்க பாருங்க, எல்லாத்தோட பேரும் போட்டிருக்கோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு.
ஆ
இது வந்து நீங்க கொடுக்க வேண்டிய ரெவன்யூ கொடுக்கலாம், கலெக்டரேட் எப்படி கொடுக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கறாந்தா ஒருத்தர் பேரை போட்டு தான் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஒருத்தர் பேர் இந்தாங்க.
கீழே ஒருத்தர் தான் கையெழுத்து போடணும்.
இது நாங்க எல்லாருமே கையெழுத்து போட்டிருக்கோம்.
ஆஹ, இது இதை ஒரு நிமிஷம் இருக்கு.
இதுல என்னோட சார் நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க சார்.
திருநங்கைகள் ஒட்டுமொத்த பேரு எழுதிருக்கு.
மனுவை வாங்குங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
இந்த மனு இந்த மனுவுல நான் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. இதே சாராம்சத்தை உங்க பேரை போட்டு உங்க கைது போட்டு விடுங்க, நடவடிக்கை எடுக்கிறேன். போலீஸ்ல பதிவு பண்றது ரெண்டு ரெக்கார்டு கேட்பாங்க, கம்ப்ளைண்ட் யாரும் கேட்பாங்க. எதை வச்சு எழுதுங்க? பொதுமக்கள் இது எப்படி ஒரு காலமே இருக்காது கம்ப்யூட்டர்ல.
ம்
உங்க பேரை போட்டீங்கன்னா நான் பதிவு சத்யாவோ சிவனோ யாரோ ஒருத்தர் பேரை போட்டு நான் பண்ணுவேன்.
சரி எழுதுமா ரோசி டக்குன்னு போடு.
ஆ அதை போட்டு கொடுங்க. ஆ.